அன்பார்ந்த உறவுகளே, தென்காசி பத்தாவது வார்டு ஆபாத் பள்ளிவாசல் தெருவிலிருந்து புது பள்ளிவாசலுக்கு தெருவுக்கு செல்லக்கூடிய பாதை மூன்று மாத காலமாக இந்த ரோடை சரி செய்யாமல் கிடப்பிலே கிடக்கு. உடனடியாக சரி செய்ய வேண்டும் பொதுமக்களுடைய கோரிக்கை.
தென்காசி நகராட்சியின் கவனத்திற்கு இந்த ரோடு புதுப்பள்ளிவாசல் ரோடு பாருங்கள். ரோடு போடுன்னு சொல்லி தோண்டி போட்டு மூணு மாதம் ஆச்சு. ஒப்பந்தக்காரர்கிட்ட கேட்டாச்சு, அதிகாரிகிட்ட கேட்டாச்சு, தலைவர்கிட்ட கூட ஜமாத்து மூலியமா போய் சொல்லியாச்சு. இந்தா போடுதா அந்தா போடுதாங்க. காரணம் சொல்லுவாங்க, மழை வந்துருச்சு, சல்லி ரேட்டு கூடிருச்சுன்னு. இப்போ பாருங்கள், வயசாளி இறங்க முடியாமல் நிற்காரு. அந்த பிள்ளைலாம் இறங்க முடியாமல் நிற்கி, ஆட்கள் போயிட்டு வர முடியல, தண்ணி நேரத்தில் வண்டி போக முடியலை. இவ்வளோ இவ்வளோ நாசம்.
பிள்ளைகளுக்கு அலர்ஜி தும்மிக்கிட்டு கிடக்கு, ஒரே புழுதி.
இவ்வளோ ரோடு வந்து போட தான் போடணும், இல்லைன்னா போடலாம் சொல்லிடணும். இந்த ரோடை இன்னைக்கு போடுறேன்னு சொன்னாங்க, வந்திருக்கேன்.
இந்த கல் எடுக்காம கூட இருந்திருக்கலாம். இதை எடுத்து
இன்னைக்கு இன்னைக்கு போடுறதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு போடலைன்னா வர்றது திங்கள் செவ்வாயில் போடணும். இல்லைன்னா நான் கமிஷனர் அலுவலகத்தில் வந்து பாய்தலோட உட்காருவேன். இதை வந்து நான் எதுக்கு சொல்லணும்னா, பொதுமக்களுக்கு வந்து இத்தனை மூணு மாதம் ஆச்சு தோண்டி போட்டு தோண்டி போட்டு மூணு மாதமே இது ஒரு நடவடிக்கை எடுக்காமல் கேட்டதுக்கு வந்து சல்லி வரல, கல் வரல, மழை நேரம்னு
இல்லை, எங்கேயாவது வந்து நாங்கள் சொல்லணுமா சொல்லுங்க, நாங்கள் எல்லாரும் வாரோம் சேர்ந்து சொல்லுவோம்.
மக்கள்லாம் ரெடியாக நிற்காங்க. இருந்தாலும் அரசாங்கத்திற்கு கொண்டு வரது திங்கள் செவ்வாயில் இந்த ரோடை நான் போட்டு தரணும். போட்டு தரணும்னா நான் மக்களை வந்து கமிஷனர் ஆஃபீஸ் முன்னாடி உள்ள ஆஃபீஸ் உள்ளே படுத்துருவேன். இதை கௌரவத்தை தெரிவிச்சுக்கிட்டேன். அரசாங்கம் உடனே நடவடிக்கை எடுத்து இந்த ஒன்பதாவது ப பத்தாவது வார்டு புதுப்பிள்ளையாச தெரு இந்த ரோடை உடனே போட்டு வாங்க. வயசாளி பொம்பளை போக முடியல, படியில் இறங்க முடியாமல் இருக்காங்க. மூணு மாதமாக இருக்காங்க. ஒரு ரோடு ரெண்டு லட்சம் ரூபா ரோடை போட முடியலன்னா என்ன நிர்வாகம் நடக்குன்னு கேட்காங்க பொதுமக்கள். அதனால் நிர்வாகம் தயவு செய்து உடனடியாக இந்த ரெண்டு நாள் இந்த ரோடை போட தரணும். போட தரணும்னா கமிஷனர் ஆஃபீஸ் உள்ளே வந்து உட்காந்துருவேன்.
இந்த பாதையில் அவசர தேவையை கூட ஒரு வாகனம் கூட செல்ல முடியல, ஆட்டோ கூட சிரமப்பட்டு தான் போகுது. ஆகையினால் உடனடியாக சரி செய்தால் மக்களுக்கு இலகுவாக இருக்கும் என்பதை நம்முடைய சேனலுடைய கருத்து. அன்பார்ந்த உறவுகளே, இது வந்து தென்காசி பத்தாவது வார்டு பகுதி. இந்த பகுதி ரோடு வந்து ஆபாத் பள்ளிவாசலிருந்து வரக்கூடிய இணைப்பு ஒரு சிறிய பாதையாக இருந்தாலும் மக்கள் பயன்பாட்டில் உள்ள பாதை. கவுன்சிலர் சொன்னது போல், இந்த பகுதியோட கவுன்சிலர் சொன்னது போல் இது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. ஆகையினால் பொதுமக்கள் அதிகமான கருத்து சொல்லக்கூடிய சூழல் ஏற்பட்ட பொழுதும் கவுன்சிலருடைய வேண்டுகோளுக்கு இணங்க மக்கள் பொறுத்திருக்காங்க. அப்படி இல்லை, அப்படி இது சரி பண்ண மாட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கவுன்சிலர் சொன்ன மாதிரி உள்ளிருப்பு போராட்டத்தை மக்களோடு மக்களாக நடைபெறும் என்பதை மக்கள் சொன்ன கருத்தை தென்கை யூடியூப் சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடன். தென்கை யூடியூப் சேனலுக்காக அன்பு சோரன் கொலம்பஸ் மீரான்.